என்ன பெரிய பொண்ணு, எல்லாரையும் வர சொல்லியிருக்க?
ஒரு நிமிஷம் இருங்க, தெரிஞ்சு போயிடும் இப்போ.
ஏண்டி காலங்காத்தால வேலை வெட்டி எதுவும் இல்லையா? எல்லாரும் கூட்டி வச்சு என்னடி பண்ணிருக்க?
Ready start 1 2 3.
மருமகளே, என்னது இது? 1000 சப்ஸ்கிரைபரா?
ஆமா அத்தை, நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க.
பெரிய பொண்ணு சூப்பர் பெரிய பொண்ணு. அத்தை, நம்மளும் சாதிச்சிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களுக்கு இவ்வளோ சீக்கிரமாக 1000 சப்ஸ்கிரைபர் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சந்தோஷமான ஒரு நாளை கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு, ஷேர் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் போடுற வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லா நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்களும் யூடியூப்பில் சேனல் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்றது ஒரு கனவாக இருந்தது. ஆனால் ஓப்பன் பண்ணி இப்போ 1000 சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டோன்றதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பேச மட்டும்தான் செய்வேன். என் பசங்க தான் வந்து எனக்கு எடிட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி பேசுமா அந்த மாதிரி பேசுமா அதெல்லாம் சொல்லித்தரது என் பசங்க தான். நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் 3 பேர் சேர்ந்து தான் செய்கிறோம். நானும் என் 2 பசங்க சேர்ந்து தான் இதில் வீடியோ போடுறோம். பசங்க தான் எடிட்டிங்லாம் பண்ணி தருவாங்க. இந்த வீடியோ பார்க்குற அம்மாங்களுக்கும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்க பசங்க உங்களுக்கு துணையாக இருந்து உங்களோட கனவுகளை அடையிறதுக்கு அவங்க உதவி செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க உங்கள் பசங்களுக்கும். கண்டிப்பாக உங்களை அவங்க மேலே தூக்கி நிறுத்துவாங்க.
என்னடா இந்த ஒரு சின்ன வெற்றிக்கு இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லா தெரியுது உங்களுக்கு. பெண்கள்லாம் வந்து எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, பெண்கள் வந்து வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, சும்மா தான் இருக்காங்கன்னு. அவங்களாலும் என்னென்ன முடியுன்றது இனிமேல் தெரியும் எல்லாருக்கும்.
என்ன மருமகளை சொல்கிற நீ?
இப்போ வந்து நிறைய பேர் வந்து குக்கிங் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே போடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபோனில் எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி பேசுறது, எப்படி வீடியோ எடுக்கிறது, அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். வீட்டில் படித்த பசங்களாம் இருக்கீங்க இல்லையா, அவங்க அம்மாக்கெலாம், அம்மாக்கு அக்காவுக்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து அவங்களும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுங்க, அவங்களுக்கும் உதவியாக இருங்க.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லுங்கள் நல்ல விஷயத்த. சரி, அவங்கக்கிட்டே பேசினிருக்கீங்களே, இப்படி திரும்பி எங்களை கொஞ்சம் பாருங்க.
உங்களுக்கு நான் இப்போ
1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்களா, எங்களுக்கு ட்ரீட் வைங்க. என்னது ட்ரீட்டா? ஆமாம், எங்களுக்கு பிரியாணி வேணும்.
பிரியாணி தானே நம்ம சேனல்லையே இருக்கு பாரு, எப்படி செய்யுதுன்னு போட்டுருக்கோம் பாருங்க. போய் பார்த்து செஞ்சு எங்களுக்கு தந்து கொடுங்க.
என்னது நாங்கள் செய்யணுமா? ஆமாம், நல்லா தெளிவாக நாங்கள் போட்டிருக்கோம் பாரு, போய் பார்த்து செஞ்சு தருவாங்க, சூப்பராக இருக்கும்.
ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ரெடி, கேக் ரெடி பண்ணி வச்சிருக்க பாருங்க, 1000 சப்ஸ்கிரைபர்னு போட்டு.
ஆமாம், கேக் வெட்டி கொண்டாட வேண்டாவா நம்மளோட வெற்றியை?
ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக வெட்டுங்க, கேக் சாப்பிடலாம்.
அத்தை சீக்கிரமாக கேக் வெட்டுங்க, அடுத்து சாப்பிட போகிறா வெட்டுறதுக்கு முன்னாடியே.
மருமகளே, நீயே கேக் வெட்டு.
வாங்க எல்லாரும் சேர்ந்து வெட்டலாம், நீங்களும் தான்.
இதுக்காடி பாட்டு பாடாது. அடே, கை மட்டும் தட்டுடி போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இது என்ன டிசைன்? இது யூடியூப் டிசைன் போட்டு இருக்க, நல்லா சூப்பரா இருக்குல்ல? மருமகளே சீக்கிரம் கேக் வெட்டி கொடு, முறைச்சு பார்த்துனக்காங்க கேக்கிய.